தற்கொலை என்பது தீர்வல்ல. அப்படி தற்கொலை செய்து கொள்வதே அது நரகத்தின் வாசலை திறக்கும் சாவியாய் மாறிப்போய் விடுகிறது. மாறாக நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், நம்முடைய இரத்த உறவுகளை நம்மை துன்புறுத்தினாலும் நம்முடைய உயிரை என்றும் மாய்த்துக் கொள்ள கூடவே கூடாது. இதற்கு என்ன பிரச்சனை இருக்குது என்பதை அந்த பிரச்சனை எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ண பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்குரிய solution, அந்த பிரச்சனைகளை தீர்க்க நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கிறது. அதனுடைய தீர்வை நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அதாவது ஒரு விஷயத்திற்கு ஆரம்பம் என்று இருந்தால் அதற்கு ஒரு முடிவு இருக்கத்தான் செய்யும். கவலை என்று ஒரு காலம் இருந்தால் அந்த காலம் வெகு தூரம் இருக்காது. அந்த காலம் முடிவதற்கு ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் கவலை எல்லாம் தீரும், நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தீரும். நம்